வணக்கம். போன மாதம் 22ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தேட்டருக்காரங்களும் ஒரே ஒரு படத்தை ரொம்ப அதிசயமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன படம்னா, மலையாளத்தில் வந்த manjummal boys அப்படிங்கிற படம். அந்த படம் இப்போ தமிழ்நாட்டிலையும் ஏகப்பட்ட தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்குது. ரிலீஸ் ஆன அத்தனை தேட்டர்லையும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு கிடச்சிருக்குது. ஷோஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய தேட்டர்கள் வந்து ஏகப்பட்ட காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாலாம் போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த படத்தை வந்து தமிழ் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு தமிழ் டப்பிங் படமும் கிடையாது, ஒரு பேன் இண்டியா படமும் கிடையாது, ஒரு நேரடி மலையாள திரைப்படம். அந்த படத்துக்கு தமிழ்நாட்டில் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் இந்த அளவுக்கு எப்படிரா வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தேட்டருக்காரங்க மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியும் அப்படியே ஆச்சரியத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்குது. இல்லை ஏன் சொல்கிறோம்னா, இந்த 2024 மலையாளத்தில் ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் இந்த manjummal boys படம் மட்டும் கிடையாது, மம்முட்டி நடித்த பிரம்மயுகம், அப்புறம் வந்து பிரேமலுன்னு ஒரு படம். இந்த ரெண்டு படங்களும் வந்து ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. ஏன்னா இந்த படங்களுக்கு வந்து பட்ஜெட்டும் பெருசாக கிடையாதுங்க. இப்போ நீங்கள் manjummal boys எடுத்துக்கோங்க, இதோட பட்ஜெட்டே அதிகபட்சம் 20 கோடின்னு தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து 60 கோடியை தாண்டி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மம்முட்டியோட படம், அவர் நடித்த அந்த பிரம்மயுகம் படத்தோட மொத்த பட்ஜெட்டே 28 கோடியோ 29 கோடியோ தான் சொல்கிறாங்க. அதோட கலெக்ஷனும் இன்னைக்கு வந்து 50 கோடி 60 கோடியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு ஆச்சரியமான தகவலை சொல்லவா, அந்த பிரேமலுன்னு ஒரு படம் சொன்ன பாருங்க, அந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டே 3லேருந்து 4 கோடி தாங்க. இன்னைக்கு கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா? 70 கோடியை தாண்டி போய்கிட்டு இருக்குது. இப்படி மலையாளத்தில் எடுக்கிற எல்லா திரைப்படங்களுமே பட்ஜெட்டு கம்மியாக இருக்குது, வசூல் வந்து 80 கோடி 100 கோடி 150 கோடியும் தாண்டி போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் தமிழ் சினிமாவை எடுத்துக்கோங்க, 2024 ஜனவரி பிப்ரவரி இந்த ரெண்டு மாதத்துலையும் கிட்டத்தட்ட 30-35 படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்குது. ஆனால் சொல்லிக்கிற மாதிரி ஒரு படமாவது இருந்திருக்கா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 முன்னணி ஹீரோக்கள் படங்களும் ரிலீஸ் ஆகிருக்குது. உதாரணத்துக்கு sivakarthikeyan ஓட அயலான், தனுஷோட கேப்டன் மில்லர், எல்லாத்துக்கும் மேலே ரஜினியோட லால் சலாம். இந்த 3 முன்னணி ஹீரோக்கள் படங்கள் ரிலீஸ் ஆகியும் கூட தமிழ் ரசிகர் மத்தியில் இந்த படங்கள் பெரிய வரவேற்பை பெறலை. அதற்கு காரணம் என்ன? மலையாளத்தில் வந்து நல்ல கதைகள் இருக்கிற படங்களாக எடுக்கிறாங்க. ஆனால் நாம் எப்படிப்பட்ட படங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம்? கொலை, கொள்ளை, வெட்டு, குத்து, ரத்தம், வன்முறை, இதுக்கானு தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறது, கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுறது, இதுதான படங்களை முக்கியமாக மெயினாக காட்டுறாங்க. சார், இந்த படம் நீங்கள் manjummal boys எடுத்துக்கோங்களேன், இது ஒரு உண்மை சம்பவம் தான். 2008 கேரளா மாநிலத்திலேருந்து இந்த மஞ்சுமல்ங்கிற ஒரு கிராமத்துலேருந்து ஒரு 11 பேர் ஃப்ரெண்ட்ஸு கொடைக்கானலுக்கு டூருக்கு வர்றாங்க. வந்த இடத்துல அந்த guna குகை, அதான் அந்த kamal நடிப்பில் சந்தான பாரதி ஒரு படம் எடுத்தார், guna படம். அது வந்து அந்த கொடைக்கானலில் ஒரு குகையில் தான் எடுத்தார். அந்த குகைக்குள்ளே அந்த 11 நண்பர்களும் போகிறாங்க. போனவங்கள ஒருத்தர் மட்டும் அதில் மாட்டிக்கிறாரு. அவரை வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து காப்பாற்றினாங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த படத்தோட கதை.
இது வந்து உண்மையிலே ஒரு நடந்த சம்பவம். ஆனால் நம்ம தமிழில் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை எடுக்கிறோம். எப்படி எடுக்கிறோம்? உதாரணத்துக்கு தமிழில் வந்து sivakarthikeyan amaran ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படம் வந்து முகுந்தன் வரதராஜன் அப்படிங்கிற ஒரு இராணுவ வீரரோட பயோபிக்னு சொன்னாங்க. அந்த படத்தோட டீசர் எல்லாரும் பார்த்தீங்கல்ல. ஒரு இராணுவ வீரரோட பயோபிக் எடுக்கிறீங்க, அவரை நீங்கள் பெருமைப்படுத்தணும், அவருக்கு மரியாதை செய்யணும் அப்படின்னா நீங்கள் எப்படி எடுக்கணும்? அந்த டீசரை பார்த்தா ஓத்தா அப்படின்னு ஒரு டைலாக் வருது. ஒரு இராணுவ வீரர் அப்படி பேசுகிறார். அதை தாண்டி அவர்கிட்ட வந்து நல்ல விஷயமே இல்லையா அந்த இராணுவ வீரர்கிட்ட? அவரை பற்றின ஒரு பாசிட்டிவான விஷயங்களை தானே நீங்கள் இந்த படத்தில் காட்டணும். அப்படி தான் நீங்கள் காட்ட ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் அப்படிப்பட்ட படத்துக்கான டீசரில் நீங்கள் எப்படிப்பட்ட டைலாக்கை வைக்கிறீங்க? தமிழ் ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கடத்த ட்ரை பண்ணுறீங்க? எதை கொடுக்க நினைக்கிறீங்க? இப்போ இந்த டயலாக் முக்கியமா? உங்களுக்கு வியாபாரம் மட்டும்தான் முக்கியமாக படுது. எல்லாம் முகுந்த வரதராஜன் படத்தில் ஒரு மரியாதைக்குரிய ஒரு இராணுவ வீரர் பயோபிக்கில் வந்து இப்படி ஒரு டயலாக், அதுவும் டீசர்லேயே உங்களுக்கு வைக்கிறதுக்கு மனசு வருமா சார்? இது ஒரு உண்மை சம்பவம் சார். மஞ்சுமல் பாய்ஸுங்கிறது ரொம்ப ஆகோ ஓஹோங்கிற கதையெல்லாம் கிடையாது, சிம்பிளான கதை தான். இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு புதுமையான கதையும் கிடையாது. டூருக்கு வர்றாங்க, 11 ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தர் வந்து மாட்டிக்கிறாரு, அவரை காப்பாற்றுறதான் லைன் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதே மாதிரி படம் தமிழில் வரலையான்னு கேட்டால் வந்திருக்குது. கோபி நயினார் டைரக்ஷன்லாம் நயன்தாரா நடித்த படம் அறம். அறம் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு கதை தான். என்ன அறம் படத்தில் வந்து அந்த குழந்தை ஆழ்துளை கிணறு அந்த குழிக்குள்ளே மாட்டிக்கும், இவரு கோகைக்குள்ளே மாட்டிக்கிறார், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களே, திரைக்கதையில் அவ்வளோ மெனக்கடலை கொடுக்குறாங்கல்ல. அதுக்காக ஒட்டுமொத்தமாகவே தமிழ் சினிமாவில் நல்ல படங்களே வரலன்னு நான் சொல்ல வரல. நிறைய நல்ல படங்கள் வருது. மந்திரமுத்திரிங்கிற ஒரு டைரக்டர் அயோத்தின்னு ஒரு படம் கொடுத்தாரு, அது நல்ல படம் தான். இதே ரசிகர்கள் கொண்டாடலையா? அதுக்கு மிகப்பெரிய வசூலை கொடுக்கலையா? ஆனால் அப்படி நல்ல படங்கள் கொடுக்குற டைரக்டர்களை ஒரு படம் ரெண்டு படம் தான் வந்து அவங்களால கொடுக்க முடியுது. மூணாவது படத்துக்கு வந்து பெரிய ஹீரோக்கள் கொத்திட்டு போயிடுறாங்க. அங்கே போய் இந்த இயக்குநர்கள் அவங்களுக்கான தனித்தன்மையை இழந்துடுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம lokesh kanagaraj சொல்லலாம். அவர் எடுத்த முதல் 2 படமும் பிரமாதமான படம். மூணாவது படத்துலேருந்து அவர் வந்து அவருடைய பாதையை மாற்றிட்டார். அப்புறம் h vinoth, அவர் எடுத்த முதல் 2 படங்கள் எடுத்துக்கங்க, சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் 1, 2 படமும் எப்படி இருக்கும்? மூணாவதாக ஒரு ஹீரோட்ட போய் சேர்ந்தார், யார்? ajith கூட. இன்னைக்கு வரைக்கும் h வினோத்தோட அடுத்த படம் என்னன்னு யாருக்கும் தெரியல, அது எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு எந்த விவரமும் தெரியல. இப்படி நல்ல நல்ல படங்கள் எடுக்கிற இயக்குநர்கள் தமிழ் சினிமாவில் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம முன்னணி ஹீரோக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள வாங்க நம்ம 2 பேரும் சேர்ந்து படம் ஒன்று கூட்டு போய் அவங்களையும் கெடுத்துடுறாங்க. சார், ரசிகர்களுக்கு வந்து தேட்டரில் டிக்கெட் கட்டணம் ஒரு பிரச்சனையே இல்லை சார். இப்போ இந்த படம் இருக்கு இல்லையா, manjummal boys, தமிழ் படங்களுக்கு என்ன கட்டணமோ அதே கட்டணம் தான் இந்த படத்துக்கும். 190 ரூபா. Popcorn, water bottle, parking charges எல்லாமே அதே ரேட்டு தான். பாருங்கள், படம் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது.
பிரேமலு படத்தை தேடி தேடி போய் பார்க்குறாங்க. மம்மூட்டி படம் பிரம்மயுகம் படத்தையும் தேடி தேடி எந்த ஸ்க்ரீனில் ஓடுது, எந்த ஷோ ஓடுதுன்னு தேடி தேடி போய் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நல்ல படங்கள் வந்தால் ரசிகர்கள் என்றைக்குமே வரவேற்கிறதுக்கு, கொண்டாடி தீக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நாம் கொடுக்கணுமே. எத்தனை நாளைக்கு தான் கமர்ஷியல் கமர்ஷியல் கமர்ஷியல்னு சொல்லிட்டு எடுத்த வாந்தியை திரும்ப திரும்ப நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். ஏன் இதே முன்னணி ஹீரோக்கள் ஒரு காலகட்டத்தில் நல்ல நல்ல கதையம்சம் உள்ள படங்களை நடித்தவங்க தானே. ரஜினி, kamal, vijay, ajith எல்லாருமே இந்த நல்ல நல்ல கதைகள் உள்ள படங்கள் நடித்தவங்க தானே. இப்போ ஏன் இவ்வளோ ஒரே மசாலா குப்பைகளை அள்ளி தெளிக்கிறீங்க? இல்லை இல்லை, ரசிகர்களோட ரசனை மாறி போச்சு, அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி கமர்ஷியல் படங்களை தான் நடிச்சாகணும். யார் ரசிகர்கள் உங்கள்கிட்ட வந்து சொன்னாரா? நீங்கள் அவங்கள வந்து மாற்றிட்டீங்க. இவங்களுக்கு இந்த குப்பை போதும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. படத்தில் நீங்கள் செய்கிற சாகசங்களை வந்து உண்மை நம்பி உங்களை கடவுளை அவங்க கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதனால் இவங்களுக்கு இது போதும் அப்படி நீங்கள் ஒரு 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 குண்டு சட்டிகளே குதிரையை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த manjummal boys டைரக்டரோட புத்திசாலித்தனத்தை பாருங்களேன். guna படத்தில் வர ஒரு பாட்டு, அது என்ன சாங்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கண்மணி அன்போட காதலன். அது வந்து ஒரு லவ்வபிளான சாங்குங்க. ஆனால் இந்த படம் வந்து நட்பின் உயர்வையும் ஆழத்தையும் மனிதத்தையும் பேசுகிற ஒரு படம். அதில் கொண்டு ஒரு முக்கியமான சீனில் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அப்படிங்கிற அந்த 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 காதல் வரியை போட்டு விட்டார் பாருங்க. தேட்டரில் கிளாப்ஸ் அள்ளுது. கிட்டத்தட்ட 2-3 நிமிஷம் ஒரே விசில் சத்தம், கைத்தட்டல், அப்படி என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், இது ரொம்ப புதுமையான கதை கிடையாது. இந்த படம் 2.25 மணி நேரம் ஓடுது. எங்கேயுமே போர் அடிக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, போர் அடிக்குது. ஆரம்பத்தில் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்மளுக்கு பயங்கரமாக கடுப்படிக்குது. ஆனால் அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆகும். அந்த 11 ஃப்ரெண்ட்ஸும் கேரளாவிலேருந்து கொடைக்கானலுக்கு காரில் கிளம்புவாங்க. அதுக்கப்புறம் படம் பிக்கப் ஆகுது. அதுக்கப்புறம் விறு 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 விறுன்னு போகுது. எப்படியாவது அவர் ஃப்ரெண்டை காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்னு அவங்க மட்டும் தவிக்கலை, படம் பார்க்குற ஆடியன்ஸும் தவிக்கிறாங்க. அந்த தவிப்பை ஆடியன்ஸ் மனசுக்குள்ளே இந்த டைரக்டர் கடத்துறாரு. சார் இது போதும் சார். பொதுவாகவே நாம் வந்து மலையாள படங்களை கொண்டாடி பழக்கப்பட்டுட்டோம். அதோடைய மிகைப்படுத்தலாக கூட நீங்கள் அதை நினச்சிக்கிங்க. ஆனால் வசூலாகுதே படம், அதை நம்ம அட்ரஸ் பண்ணணும் இல்லையா? இன்றைக்கி வந்து புது படங்கள் எவ்வளவோ படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஆனால் 2 நாள் 3 நாள் கூட அந்த படங்கள் தாங்க மாட்டேங்குது. தேட்டருக்காரங்க வந்து ஏற்கனவே தமிழில் ரிலீஸ் ஆகி ஹிட்டான பழைய படங்களை வந்து போட்டு இன்றைக்கி வந்து தேட்டரை ஓட்டக்கூடிய சூழல் வந்துருக்குது. ஆனால் அந்த படங்களை ரசிகர்கள் பார்க்குறாங்க. இதே ரசிகர்கள் தான் பார்க்குறாங்க. ஏன்னா அந்த படங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மஞ்சுமல் பாய்ஸுங்கிற படம் ரசிகர்கள் மட்டும் சந்தோஷப்படுத்தலை. இந்த படத்தில் guna படத்துலேருந்து ஒரு சாங் வச்சுருக்கிறாங்களா, அந்த guna படத்தை டைரக்ட் பண்ணவர் சந்தான பாரதி. அவர் அன்றைக்கி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த படம் 91ல் ரிலீஸ் ஆச்சு. தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆன படம் இது.
அந்த படத்தில் இருந்த பாட்டெல்லாம் ஹிட் ஆச்சு, குறிப்பாக அந்த பாட்டு ஹிட் ஆச்சு. ஆனால் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. இன்றைக்கி அந்த ஒரே ஒரு பாட்டை வச்சு அந்த guna படத்துக்கும் பெருமை சேர்த்துட்டாங்க. உண்மையிலே அந்த பாட்டை வந்து இந்த படத்தில் தேட்டரில் பார்த்தப்ப என்னையே அறியாமல் நான் கண்கலங்கி அழுதுட்டேன். kamal சாருக்கு இதை விட மரியாதை செய்ய முடியாது, யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. ஒரு படத்தோட வெற்றிங்கிறது அதுதான். தமிழில் ரசிகர்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய எத்தனையோ படங்கள் வந்திருக்குது. ஆனால் வெரி ஃபஸ்ட் டைம் ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்கும் அவேர்னஸை கொடுக்கக்கூடிய, எப்பா முழிச்சுக்கங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலையாள திரைப்படம் இங்கே வந்து வசூலை சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாருமே முழிச்சிக்கிங்க.